படம் வைத்து ஆவாகனம் செய்யும் முறை. நாம் எப்போதும் வழிபடும் முறையைப் போன்றே வழிபடலாம். ஆனால் தினமும் இருவேளையும் அம்மனின் திருவுருவ படத்தை வைத்தும் குலதெய்வ படத்தை வைத்தும் அம்மனின் பெயர்களை நூற்றி எட்டு முறை சொல்லி ஆவாகனம் செய்து அன்றாடம் நெய்வேத்தியமாக பழங்கள், கற்கண்டு, உலர் திராட்சை, முந்திரி போன்றவற்றை வைத்து வழிபடலாம். மூன்றாவது முறை. இம்முறையில் அம்மனை விளக்கில் ஆவாகனம் செய்து வழிபடலாம். அதாவது நம் இஷ்ட தெய்வ படங்களையோ அல்லது குல தெய்வ படங்களோ இல்லாத பட்சத்தில் அந்த தெய்வத்திற்கு என்றே தனி விளக்கை வைத்து தினமும் இருவேளையும் விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து அந்த ஒளிச்சுடரில் அம்மனின் நாமத்தை நூற்றி எட்டு முறை தீபச்சுடரில் எழுந்தருளச் செய்யலாம். இவ்வாறு அம்மனை ஆடி மாதம் முழுவதும் அழைத்து ஆவாகனம் செய்து வழிபடலாம். அம்மனை அழைக்கும் நேரம் ஆடி மாதம் முதல் நாளான ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலேயோ அல்லது காலை எட்டு மணிக்குள் செய்யலாம். அல்லது மதியம் இலை போட்டு சாப்பாடு சாம்பார் என படையல் போட்டு வழிபடுபவர்கள் அந்த நேரத்திலும் வழிபாடு செய்யலாம். முதல் நாள் செய்ய முடியாமல் போனவர்கள் அல்லது முதல் நாள் செய்ய முடியாமல் ஆகிவிட்டது என்றால் எப்போது முடியுமோ அப்போது முதல் பூஜையாக ஆடி மாத பூஜையாக அம்மனை இவ்வாறு அழைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
இவ்வாறு நாமும் நம் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் ஆடி மாதமான முதல் நாளில் அழைத்து ஆவாகனம் செய்து வழிபட்டு அம்மனின் பேரருளை பெறலாம்.